அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது தமிழகம் எங்கும் அதிபயங்கரமான மழை பொழிந்து மிரட்டி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் தூத்துக்குடி, நெல்லை இந்த பக்கம்லாம் அதிகமான மழை வந்து பக்தர்கள் மக்கள் ரொம்பவே ஒரு அவதிக்கு உள்ளாயிருக்காங்க. அப்படிங்கிறக்கூடிய நிலையில் நாம் இப்போது இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் திருச்செந்தூர் பற்றி நிறைய விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலை சுற்றி அந்த தண்ணீர் தேங்கி இருந்தக்கூடிய காட்சியையும் கடலும் வளாகமும் ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய காட்சி அப்படின்னு நிறைய விஷயங்கள் நாம் பார்த்தோம். அதோடு இந்த திருச்செந்தூர் முருகனுடைய சிலையே கடலில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும், முருகப்பெருமானே கனவில் வந்து தான் இருக்கக்கூடிய இடத்தை சொல்லி மீண்டு வந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது, ஆச்சரியமானதும் கூட. அப்படி முருகன் நிகழ்த்திய மாபெரும் அதிசயத்தையும் கடலில் இருந்து முருகன் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டு இங்கு வந்தார் அப்படிங்கக்கூடிய நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணியர் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா, ஓம் முருகா சரணம், ஓம் முருக சரவண பவ அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நீங்கள் க கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அந்த முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபல ஜோதிடர்கிட்ட ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? குறைந்த விலையில் முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தே தொலைபேசியில் ஜோதிடம் கேட்டுக்க முடியும். பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போதுமானது. உங்களுடைய கேள்விக்கு நாங்களே ஃபோன் செய்து பலன் சொல்கிறோம். ஐநூறு ரூபாய் மட்டும்தான். Nine three double four zero six five seven eight nine இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறை நாம் திருச்செந்தூர் போகும்போதும் அந்த பிரகாரத்தில் இருக்கக்கூடிய ஓவியங்களை பார்த்து ரசித்திருப்போம். ஆனால் அதில் ஒரு டச்சு படையெடுப்பின் போது திருச்செந்தூர் கோவிலில் இருக்கக்கூடிய சண்முகர், நடராஜர் சிலைகளை டச்சுக்காரர்கள் கொள்ளையடித்து செல்லக்கூடிய ஒரு வரலாறு ஒன்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அது என்ன அப்படின்னு நாம் பார்க்கலாம். டச்சுக்காரருடைய படையெடுப்பிற்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று வழிபட்ட அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அறுபடை வீடுகளில் ஒரு கோவிலான திருச்செந்தூர் முருகனுடைய கோவிலின் மூலவர் சிலையை சுமார் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு டச்சு படையினர் கொள்ளையடித்து சென்றிருக்காங்க. டச்சு படையினரால் கொள்ளையடிக்கப்பட்ட அந்த சிலை மீண்டும் கோவிலை எப்படி வந்தது அப்படின்னும் கொள்ளையடித்த டச்சு படையினர் என்ன ஆனாங்க அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போர்ச்சுகீசியர்களும் டச்சுக்காரர்களும் திருச்செந்தூர் கடற்கரையில் சண்டை நடந்து அவர்களுக்கு இடையில சண்டை நடந்ததாம். அதில் டச்சு ப டச்சு படை வென்றிருக்கு. இருபது இரண்டு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த நாள் திருச்செந்தூர் கோவிலை கைப்பற்றிய டச்சுக்காரர்கள் தங்களுடைய பாசறையை அங்கே அமைத்திருக்காங்க. அந்த சமயத்துல திருச்செந்தூர் திருமலை நாயக்கருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி இரண்டு இரண்டு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமலை நாயக்கருடைய பிரதிநிதி டச்சுக்காரர்களிடம் கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய பாசறையை உடனே காலி செய்யும்படி வேண்டுதல் சொல்லியிருக்காங்க, வேண்டுதல் விடுத்திருக்காங்க. அதை டச்சுக்காரர்கள் ஏற்காம கோவிலை காலி செய்யுமாறு மறுத்தாங்களாம். அவங்க காலி செய்யறதுக்காக இப்படி மறுக்கும் நிலையில டச்சுக்காரர்கள் கோவிலில் இருந்த பாசறையை காலி செய்ய மறுத்ததால ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் சிறு படைகளை திரட்டி திருமலை நாயக்கர் படையினரும் சேர்ந்து இருபத்தி ஐந்து இரண்டு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த நாள் டச்சுக்காரர்களுடன் போரிட்டாங்க. இந்த போரில் டச்சுக்காரர்களில் சில பேர் மரணமும் அடைந்தாங்களாம். திருமலை நாயக்கரிடம் டச்சு கவர்னர் ஒன்று மூன்று ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுல மாண்டவர்களுக்கு நஷ்ட ஈடு கேட்டாராம். அதற்கு உரிய பதில் வராததால கோவிலுக்குள்ள சண்முகர், நடராஜர் ஐம்பொன் சிலைகளை தங்கம் என்று கருதி கப்பல்ல தங்களுடைய நாட்டுக்கு கொள்ளையடிக்க சென்ற முயற்சி செய்தாங்களாம். கப்பல்ல செல்லும் வழியிலேயே சிலைகளை உருக்க முயற்சி செய்திருக்காங்க. சிலைகளை கப்பல்ல ஏற்றி செல்லும் போது சண்முகருடைய சக்தியால திடீரென பெரும் மழையும் புயலும் வந்திருக்கா. கப்பலே கடல்ல கவிழ்ந்து விடும் நிலையை கூட வந்திருக்கு. அப்போ டச்சுக்காரர்கள் சண்முகருடைய சக்தியை தெரிந்து கொண்டு சிலைகளை கப்பல்ல வைத்திருந்தா எல்லோருடைய உயிருக்கும் ஆபத்து வந்துடும் அப்படின்னு எண்ணி சண்முகரையும் நடராஜரையும் கடலுக்குள்ள போட்டாங்களாம். பிறகு சண்முகர் நடராஜர் சிலைகளை கடல்ல போட்ட உடனே மழையும் புயலும் நின்று போனதாம். டச்சுக்காரர்கள் கப்பலும் தப்பியது என்று ஒரு தகவல் இருக்கு. சண்முகருடைய சக்தியை அறிந்த டச்சுக்காரர்கள் சண்முகருக்கு வணக்கம் செய்துவிட்டு தங்களுடைய நாடு சென்றாங்களாம். சிலைகளை கொள்ளையடித்து சென்ற சில வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் இரவு திருமலை நாயக்கருடைய பிரதிநிதி வடமலையப்ப பிள்ளை கனவுல சண்முகர் காட்சி கொடுக்கிறாரு. அதாவது தான் கடலுக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னும், கடல்ல தான் நான் இருக்கக்கூடிய இடத்துல நீ வந்து என்னை கண்டுபிடிச்சி எடுத்துட்டு மீட்டுட்டு வரணும் அப்படின்னும் அந்த கடவுள் அவருக்கு கனவுல வந்து உணர்த்துறாரு. அப்போது அவர் வந்து இவ்வளவு பெரிய கடல்ல நான் எப்படி உங்களை நான் கண்டுபிடித்து எடுக்க முடியும், இது என்ன எனக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லி வடமலையப்ப பிள்ளை கனவுலேயே புலம்புறாரு. அப்போது அந்த முருகனே அதற்கும் ஒரு விஷயத்தை கொடுக்கிறாரு. அதாவது தான் கடலுக்குள்ளே இருக்கிறதாகவும் கடல்ல தான் இருக்கும் இடத்துல ஒரு எலுமிச்சம்பழம் மிதப்பதாகவும் சொல்றாரு. அந்த எலுமிச்சம்பழம் மிதக்கும் இடத்திற்கு அடியில் தான் நான் இருக்கிறேன், என்னை மீட்டு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் சொல்றாராம்.
அதற்கு அவர் சொல்றாரு, இவ்வளவு பெரிய கடல்ல அந்த ஒரு ஒற்றை எலுமிச்சம்பழத்தை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது ஐயனே என்று புலம்புறாரு. அப்போது அதற்கு முருகப்பெருமான் பதில் சொல்றாரு, ஒரு எலுமிச்சம்பழம் மிதப்பது மிதந்து கொண்டிருக்கும். அப்போது கருடன் ஒன்று அந்த எலுமிச்சம்பழத்தை வட்டமிட்டு கொண்டிருப்பது போல எலுமிச்சம்பழத்திற்கு நேராக கருடன் இருப்பாரு, அதை பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லியும் சொல்றாரு. வடைய வடமலையப்பர் உள்ளூர் மக்கள் சிலருடன் படகுல கடலுக்கு போறாரு. அங்கே கடல்ல எலுமிச்சம்பழம் மிதக்கிறதையும் கருடன் வட்டமிடுவதையும் கண்டு அந்த இடத்தின் கீழே தான் சண்முகர் இருப்பதாக எண்ணி அங்கே குதித்து தேட சொல்றாங்க. கடலுக்கு உள்ள குதித்தவங்க சண்முகர் நடராஜர் சிலைகளை கண்டுபிடித்து கடல்ல இருந்து மேலே எடுத்து கொண்டு வராங்க. அப்போ கொண்டு வந்து படகுல ஏற்றி சென்று செல்றாங்க. இப்படி பல காலமாக கடலுக்குள்ள சண்முகர் சிலை இரு இருந்தபடியாக சொல்லப்படுது. அப்படி இருந்ததால் உப்பு தண்ணீரால் அரிப்பு ஏற்பட்டு சண்முகருடைய உருவில் சில இடங்களில் சேதமடைந்திருக்கிறது என்றும் அந்த சேதத்தை இன்னைக்கும் அவருடைய சிலையில பார்க்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கேட்கும் போதே மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும் விதமாக இருக்கிறது என்று சொல்லலாம். அதாவது புராணங்கள் வழியாகவும் வரலாற்று வழியாகவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதற்கு ஆதாரமாக இன்னைக்கும் அந்த முருகப்பெருமானுடைய சிலையில் அந்த தடம் இருக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய அதிசயம். கிபி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சண்முகர் சிலையையும் நடராஜர் சிலையும் கோவிலுக்குள்ளே கொண்டு வந்து மூலஸ்தானத்தில் சேர்த்து குடமுழுக்கு அதன் பிறகுதான் செய்யப்படுது. பக்தர்கள் எல்லோரும் சண்முகருடைய திருவிளையாடலை பாராட்டி வழிபாடு செய்கிறாங்க. அதாவது அந்த டச்சுக்காரர்களிடம் இருந்து முருகப்பெருமான் தன்னை காப்பாற்றி கொண்டதும் தன்னை அவர்களுக்கு நல்ல ஒரு பதில் கொடுத்ததும், அது மட்டும் இல்லாமல் தன்னை நான் தான் இருக்கும் இடத்தை தன்னுடைய பக்தனுடைய கனவுலேயே வந்து இருக்கக்கூடிய இடத்தை காட்டி கொடுத்து மீட்டு கொண்டு வந்து அவரை மீண்டும் அங்கேயே அமர வைத்தது அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயமா சொல்லப்படுது. இப்படி திருச்செந்தூரில் இது ஒன்று மட்டும் கிடையாது. திருச்செந்தூரில் இது போல ஏகப்பட்ட அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இருந்து கொண்டே தான் இருக்கும். இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த ஆச்சரியங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கடந்த இந்த ஒரு வாரமாக இந்த திருச்செந்தூர் சுற்றி நிறைய மழை பொழிந்து வந்திருக்கிறது. இதனால் ரொம்பவே பக்தர்களும் மக்களும் ரொம்பவே அவதிப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அந்த முருகப்பெருமானை காண வந்த பக்தர்களும் கூட இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அங்கேயே மாட்டிக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எண்ணி எந்த நேரமும் அந்த பக்தர்கள் முருகப்பெருமானை எண்ணியே வழிபாடு செய்து கொண்டு இருந்தாங்க. தற்போது நிலைமை சீராகி இருக்கிறது என்றும் ஒரு தகவல் வருகிறது.
அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில முருகப்பெருமானுடைய சன்னதியில் இவ்வளவு நேரம் இருக்கிறது எவ்வளவு பெரிய குடுப்பனை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நிறைய பேர் பணம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்காங்க என்பது தான் குறிப்பிட்டு நம்ம சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. இப்படி மிக பெரும் ஒரு அதிசயம் வாய்ந்த முருகப்பெருமானாக இவர் இருக்கார். இவருடைய வரலாறுகள் இன்னும் நிறைய மலைக்க வைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அவற்றை ஒன்றொன்றாக பார்க்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் பற்றியும் அவர் கடலில் அவர் கடலிலிருந்து மீட்கப்பட்டவர் பற்றியும் நிறைய விஷயங்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.